வணக்கம் நேயர்களே, கன்னி ராசிக்குரிய கார்த்திகை மாத ராசி பலன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். கன்னி ராசி நேயர்களே, கார்த்திகை மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். புத சுக்கிரயோகம் செயல்படும் இந்த மாதத்தில் புதிய பாதை புலப்படும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி காண்பீர்கள். இல்லத்திலும் உள்ளத்திலும் அமைதி கிடைக்க நண்பர்கள் உறுதுணை புரிவார்கள். கடன் சுமை குறையும். தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் எளிதில் வந்து சேரும். உச்சம் பெற்ற குரு சகாயஸ்தானத்தை பார்ப்பதால் எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும். மாத தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதே சமயம் கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் வக்ரம் பெறுகிறார். கேந்திராதிபத்திய தோஷம் பெற்ற கிரகம் வக்ரம் பெறுவது யோகம்தான். நல்ல சம்பவங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். காரியங்கள் கைகூட நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் வழிவகுத்து கொடுப்பார்கள். கல்யாண முயற்சிகள் கைகூடும். கடமையை செவ்வனே செய்து புகழ் பெறுவீர்கள். தாயின் உடல் நலம் சீராகும். இடம் பூமி வாங்கும் முயற்சி கைகூடும். பத்திரப்பதிவில் இருந்த தடைகள் அகலும். மொத்தத்தில் பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்கும் நேரம் இது. கார்த்திகை பதினோராம் தேதி விருச்சக ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வெற்றிகள் ஸ்தானத்தில் வரும் இந்த நேரம் மிகுந்த நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்படும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறி பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடியும். சுக்கிர மங்கள யோகம் இருப்பதால் மனையில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். பொருளாதார நிலை சீராகும். வழக்குகள் சாதகமாக அமையும். கார்த்திகை இருபதாம் தேதி தனுசு ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் மிக கவனமாக செயல்பட வேண்டும். ஆரோக்கிய சீர்கேடு வந்து கொண்டே இருக்கும். மன உறுதி குறையும். வருமானம் வரும் வழியில் குறுக்கீடுகள் ஏற்படலாம். பிறரை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகளில் இழப்புகள் ஏற்படலாம். விரயங்கள் கூடுதலாகத்தான் இருக்கும். கார்த்திகை இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கும் புதன் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் அற்புதமான நேரம். தொட்டது துலங்கும். தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இல்லத்தில் கெட்டிமேளம் கொட்டும். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். தொழிலில் இருந்த குறுக்கீடுகள் அகலும். துணையாக இருப்பவர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். பணிபுரியும் இடத்தில் சலுகைகள் கிடைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் உண்டு.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு பற்றிய தகவல் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றம் உண்டு. பெண்களுக்கு நிம்மதி கிடைக்கும். நிலையான வருமானம் உண்டு. இந்த மாதம் லட்சுமி சமேத விஷ்ணுவை வழிபடுவது நல்லது. பணத்தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் நவம்பர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, டிசம்பர் நான்கு, ஐந்து, ஒன்பது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள். மாதத்தின் தொடக்க நாளிலேயே ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறார். அவரோடு ராகுவும் இணைந்திருப்பது நன்மைதான். எதிரிகளின் பலம் குறையும். கடன் சுமை குறைய வழி பிறக்கும். ஆரோக்கிய சீர்கேடு அகலும். உத்தியோகம் சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கவில்லையே என்று நினைத்தவர்களுக்கு இப்பொழுது வெற்றி கிடைக்கும். பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்த்து கொள்வீர்கள். யோக லாபம் பெற்ற நாளில் சனிக்குரிய சிறப்பு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது.